நீர் குவட்டு முலை அமுத தடத்தை கனி இரத குடத்தை எனும் மரபோடே.
இளநீர் குவட்டு முலை அமுத தடத்தை கனி கிரத கூடத்தை என்னும் மரபோடே.
இருகை கடைத்து இடை துவள குடச்சரிய இதழ் சர்க்கரை பழமுழல் ஊரல்.
இடை கடைத்து இடை துவள குள சரிய இதழ் சர்க்கரை பழமொடுரல் ஊரல்.
முளரே புத்த முகம் வைத்தருத்தி நல முதிர துவற்பல்குல் மிசை மூழ்கி.
உளறி புவாத்த முகமை தருத்திரள முதிர துவர் பகல்குள் மிசை மூழ்கி.
புத்த முகமை மொழி தத்தை வாப்ப கடை விழிக்க சிவப்ப மணி முழு சுகிக்கும் வினையராளாய்.
மூழ்கி மொழிதத்தை ஒப்ப கடை விழி காட்சி வாப்பமணி முருகி துகிக்கும் அத
அமளி முழுகி சுகிக்கும் வினையராளாய்.
அமளி முருகி துதிக்கும் வினை அறவாழ. நளின பத கழலும் ஒளிச்சர்ச்சை போர் புயமென் அயனத்தில் ஊற்று நடமிடும் வேளா.
நளின பத களரும் ஒளிர் செச்சை போர் பூயமே நயனத்தில் மூத்து நடமிடும் வேளா.
நரனு கமைத்த குடி இரதச்சுத களவன் நரை புஷ்பன துளவன் மருகோனே.
ஆ நரனே கமைத்த கொடி இரத சுத களவல் அரை புஷ்பன குளவல் மருகோனே.
கலவதன திசுக குரத்தி முக
சரச புரதி கமல புயத்தி வழி மணவாளா.
கலவ
களவதனதி சுகம்
சுக சரச குரத்தி முக கமல புயத்து வழி மணவாள.
களவதனதி சுக சரச குரதி முக கமல துவத்து வழி மணவாளா.
களவதனதி
சரச
புரத்தி முக கமல உயர்த்தி வள்ளி மணவாள.
கடலை குவட்ட உனை இரண படுத்தி உயர் கருவை பதிக்குள் உரை பெருமாளே.
கடலை குவட்ட உனை இரணப்படுத்தி உயர் கருவை பதிக்குள் உரை பெருமாளே.
கருமை
நயனத்தில் உற்று நடமிடும் வேலா
நயனத்தில் ஒன்று நடமிடும் வேலா.
நரை புற்பன புலவன் மருகோனே.
அச்சுத களவன் அரை புலவன் மருகோனே.
கமல புயத்து வழி மணவாளா
கமல புயத்து வள்ளி மணவாளா.
மணவா
உயர் கருவை பதிக்குள் உரை பெருமாளே.
உயர் கருவை
பதிக்குள் உரை பெருமாளே.
நரைப்புஷ்ப நற்துளவன் மருகோன் களவத்தனத்தி சுக சரச சரச குரத்தி முக கமல பெயர்த்து வழி மணவாளன் உயர் கருவை பதிக்குடரை பெருமாளுக்கு.
அரோகரா.
அரோகரா.
திருப்புகழ். தசையாகிய கற்றையினால் முடிய தலைகால் ஒப்பனையாலே மாமிசமாகிய திரளால் முழுமையும் தலைமுதல் கால் அளவும் அலங்காரமாகவே அமையப்பெற்று தடுமாறுதல் சற்று ஒரு நாள் உலகில் தவிரா உடலத்தினை நாயேன். தடுமாற்றமடைதல் சஞ்சலமுறுதல் கொஞ்சமேனும் ஒரு நாள் கூட இந்த உலகத்திலே நீங்காத என்றும் சஞ்சலத்துக்கே இடமான இந்த உடம்பை உடைய அடியேன் பசு பாசமும் விட்டு அறிவால் அறியப்படு பூரண நிஷ்களமான பதி பாவனை உற்று அனுபூதியில் அப்படியே அடைவித்து அருள்வாயே. பசு தற்போதத்தையும் அகங்காரத்தையும் பாசம் பந்தங்களையும் விட்டு ஞானத்தால் அறியப்படுகின்ற பூரணமானதும் உருவில்லாததுமான பதிபாவனை பரம்பொருளாம் கடவுள் தியானத்தை மேற்கொண்டு அனுஷ்டித்து அனுபூதியில் அந்த அனுபவ ஞானத்திலே அப்படியே மறுபடி மீளாத வண்ணம் என் சிந்தனை மாறாத வண்ணம் அந்த தியான நிலையிலேயே என்னை ஒப்படைத்து சேர்ப்பித்து அருள் புரிவாயாக. அசலேசுரர் புத்திரனே குணதிக்கு அருணோதய முத்தமிழோனே. அசலேசுரர் கைலிமலை கடவுளாம் சிவனது புத்திரனே அல்லது அசைவற்றிருக்கும் ஈசனாம் தானுவாம் சிவனது புத்திரனே, குணதிக்கு கிழக்கு திசையிலே தோன்றும் அருணோதய உதய சூரியனது ஒளி போன்ற ஒளியை உடையவனே முத்தமிழ் கடவுளே, அகிலாகம வித்தகனே துகளற்றவர் வாழ் வயலித் திருநாடா. சகல ஆகமங்களிலும் வல்லவனே, குற்றமற்றவர்கள் வாழும் வயலூர் என்னும் அழகிய பிரதேசத்திலே வீற்றிருப்பவனே, கசிவார் இதயத்து அமிர்தே மதுப கமலாலயன் மைத்துன வேளே. உள்ளம் கசிபவருடைய மனத்திலே ஊறுகின்ற அமிர்தமே, மதுபம் வண்டு மொய்க்கின்ற தாமரவலரை இருப்பிடமாக கொண்டுள்ள பிரம்மனுக்கு மைத்துன முறையிலே உள்ள வேளே, கருணாகர சத்குருவே குடகில் கருவூர் அழகு பெருமாளே. கருணாகரனே, சத்குருமூர்த்தியே, குடகு மேற்கு திசையில் உள்ள கருவூரில் வீற்றிருக்கும் அழகு பெருமாளே, பரம்பொருளாம் கடவுள் தியானத்தை மேற்கொண்டு அந்த தியான நிலையிலேயே என்னை ஒப்படைத்து சேர்ப்பித்து அருள் புரிவாயாக.
தசையாகிய கற்றையினால் முடிய தலை காலளவொப்பனையாயே தடுமாறுதல் சற்றொரு நாளுலகின் ட்ரவிரா உடல தினை நாயேன். பசு பாசமும் வேட்டறிவாலறிய படுபூரணனின் களமான பதிபாவனையொன்றனுபூதியிலம் படியே அடைவித்தருள்வாயே. அசலே சுரர் புத்திரனே குணதி கருணோதயமுத் தமிழோனே அகிலாகம வித்தகனே துகள ட்ரவள் வாழ்வயலி திருநாடாம். கசிவாரிதய தமிர்தே மதுப கமலாலயன்மை துணவேளே கருணாகரசன் குருவே குடகின் கருவூரழகம் பெருமாளே கருவூரழக பெருமாளே.
நித்த பிணிகொடு என துவங்கும் கருவூர் திருப்புகழ். நித்த பிணிகொடு மேவிய காயம் இது. நாள்தோறும் வியாதியால் பீடிக்கப்படும் உடம்பு இது. அப்பு பிருத்திவி வாயுவும் தேயுவும் நில் பொன் ககனம் ஓடு ஆம். நீர் மண் காற்று அக்னி பொலிவு என்னும் ஆகாயம் எனப்படுகின்ற இ ஐ பூத கலவை மேவி நிற்கப்படும். இந்த ஐம்பூதங்களின் சேர்க்கையால் உண்டாகி இருப்பது இந்த தேகம். உலகு ஆளவும், இந்த உலகம் பூராவையும் ஆள வேண்டும். மாகர் இடத்தே கொளவுமே நாடிடும் ஓடிடும். மேலுலகத்தையும் தன்னுடைய ஆட்சிக்குள் கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஆசை பிடித்து அதற்கான முயற்சிகளை செய்ய அங்குமிங்கும் ஓடி அணையும் இந்த தேகம்.
நெட்டுப்பணி கலை பூணிடும், செருக்குடன் ஆபரணங்களையும் ஆடைகளையும் அணியும் இந்த தேகம். நான் எனும் மட ஆண்மை எத்தித் திரியும் இது. நான் என்கின்ற மூட ஆண்மை கொண்டு எல்லாரையும் ஏமாற்றி திரிகிறது இந்த தேகம். ஏது பொய்யாது என உற்றது, இப்படியெல்லாம் காலம் கழிக்கும், எப்பொழுதும் மாறாது என்று தீவிர நம்பிக்கையுடன் தெளிவு உணராது எல்லாம் நிலையற்றது என்கின்ற உண்மையை தெளிவாக புரிந்து கொள்ளாமல் மெய் ஞானமொடு இச்சைப்பட அறியாது பொய் மாயையில் உழல்வேனை. மெய் ஞானத்தை அடைய அவா சற்றும் இல்லாமல் பொய்யான ஜெகமாயையிலும் அதைச் சேர்ந்த காரியப்பாடுகளிலும் அலைகின்ற என்னை எத்தில் கொடு முரட்டு பசுவை வைக்கோல் காண்பித்து அடக்குவது போல முதலிலே உலக நன்மைகளை நல்கிவிட்டு பிறகு தந்திரமாக நினது ஆர் அடியாரோடும் உன் அடியார்களுடன் உய்த்திட்டு என்னை சேர்த்து, இன்னொரு பாடலிலே சொல்வார் அடியாரோடு சேர்ப்பாய் அலையோ என்று. இந்த வேண்டுதல் நிறைவேறியது என்பதை கந்தர் அலங்காரத்தில் சொல்வார், கெடுதலிலா தொண்டரில் கூட்டியவாய் என்று. உனது அருளால் உயர் ஞான அமுதியிட்டு, உனது திருவருளால் மேலான ஞான அமுதத்தை அளித்து திருவிடையாம் உயர்வாழ்வு உற இனிது ஆழ்வாய். உனது திருப்பாதங்களாகிய சாயுஜ்ய பதவி தந்து இனிதேற ஆண்டருள்வாயாக. தத்த தனதன தானன தானன தித்தி திமி திமி தீதக தோதக தத்த குடகுகு தாகுட தீகுட என பேரி. இப்படி ஒலிக்கும் முரசின் சத்தத்து ஒலி திகை தாவிட பலத்த சத்தம் திசைகளிலே பரவ வானவர் திக்கு கெட வரும் சூரர்கள் தூள்பட தேவர்களின் ஆளுகைக்கு உட்பட்ட எட்டு திசைகளும் கலங்கி கெட கிழக்கு இந்திரன், தென்கிழக்கு அக்னி, தெற்கு யமன், தென்மேற்கு நிருதி, மேற்கு வருணன், வடமேற்கு வாயு, வடக்கு குபேரன், வடகிழக்கு ஈசானன் என்ற எட்டு திசைகளும் கலங்கி கெட வந்த சூரர்கள் பொடியாக சர்ப்ப சதமுடி நானிட வேல் அதை எறிவோனே. ஆதிசேஷனின் நூற்றுக்கணக்கான பணாமுடிகள் அஞ்சி ஒழிய வேலாயுதத்தை செலுத்தினவனே. வெற்றி பொடி அடிமேனியர், ஜெயத்தை நல்கும் திருநீர் அணிந்த திருவுருடையவர், கோகுல சக்திக்கு இடம் அருள் தாதகி வேணியர். ஆயர்பாடியில் வளர்ந்த தனது சக்தியின் வடிவமான கிருஷ்ணனுக்கு திருமாலுக்கு தமது இடது பாகத்தை தந்தருளிய கொன்றை பூண்ட சடையர்.
வெற்பு புறமது நீரெழ காணியர் அருள்பாலா. மலை போன்ற திரிபுரங்கள் சாம்பலாகும்படி செய்த சிவபெருமானுடைய குழந்தையே, வெற்பு தடமுலையாள் வள்ளிநாயகி சித்தத்து அமர்குமரா. மலை போல பெரிய கொங்கைகளை உடைய வள்ளிநாயகியின் உள்ளத்தில் உறையும் குமரனே, எமை ஆள்கொள வெற்றி புகழ் கருவூர் தனில் மேவிய பெருமாளே, எம் போன்றவர்களை ஆட்கொள்ள ஜெய கீர்த்தி அமையப்பெற்ற கருவூரில் விற்றிருக்கும் பெருமாளே, எல்லாம் நிலையற்றது என்ற உண்மையை தெளிவாக புரிந்து கொள்ளாமல் மெய் ஞானத்தை அடைய அவா சற்றும் இல்லாமல் பொய்யான ஜெக மாயையிலும் அதைச் சேர்ந்த காரியப்பாடுகளிலும் அலைகின்ற என்னை முரட்டு பசுவை வைக்கோல் காண்பித்து அடக்குவது போல முதலிலே உலக நன்மைகளை நல்கிவிட்டு பிறகு தந்திரமாக உனது அடியாருடன் என்னை சேர்த்து உனது திருவருளால் மேலான ஞான அமுதத்தை அளித்து உனது திருப்பாதங்களாகிய சாயுஜ்ய பதவி தந்து இனிதேற ஆண்டருள் புரிவாயாக. மதுரையிலிருந்து தென்காசி செல்லும் வழியிலே ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அருகிலே இருக்கக்கூடியது சங்கரன் கோவில். அந்த கோவிலிலே குடிகொண்ட பெருமான் சங்கர நாராயணராகும்.
நித்த பிணி கொடு மேவிய காயமி தப்பும் பிருதிவி வாயுவு தீயு நெற்பொற்ககனமுடாமிவை பூதகலவை மேவி. நிற்கப்படு முல காளவுமாகரிடத்தை கொளவுமே நாடிடு மோடிடு நெட்டு பணிகளை பூணிடு நானெனு மடவாண்மை. எத்தித் திரியுமிதேது பொய்யாதன ஒன்றும் தெளிவுணராது மெஞ்ஞான முடிச்சை பட அறியாது பொய் மாயையில் உழல்வேனை. எத்திற்கொடு நினதாரடியாரொடு மொய்த்திட்டுனதருளால் உயர் ஞானமும் திட்டு திருவடியாமுயர் வாழ்வுற இனிதாழ்வாய். தத்தத்தனதன தானன தானன தித்தி திமி திமி தீதக தோதக டத்த குடகுகு தாகுட தீகுட வனபேரே. சத்தத்தொலி திகை தாவிடவானவர் திக்கு கெடவரு சூரர்கள் தூள்பட சர்ப்ப சதமுடி நாணிட வேலதை எரிவோனே. வெற்றி பொடியணி மேனியர் கோகுல சத்தி கிடமருள் தாதகி வேணியர் வெற்ப புறமது நீரழ காணிய அருள்வாலாம்.
வெற்பு தடமுலையாள் வழி நாயகி சித்தத்தமர் குமராம் எமையாள் கொள வெற்றி புகழ் கருவூர் தனில் மேவிய பெருமாளே.